தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் வழக்கில் கைதான நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் வழக்கில் கைதான நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொக்கைன் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் நேற்று பல மணி நேரம் விசாரணை மேற்கொண்ட போலீசார் பின்னர் அவரை கைது செய்தனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, நடிகர் கிருஷ்ணா தற்போது ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, கொக்கைன் என்ற போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் ஜாமீன் கோரி நடிகர் கிருஷ்ணா சென்னை போதைப் பொருள் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், தனக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும் தன்னை தவறாக காவல்துறை கைது செய்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். நான் போதையில் போதைப் பொருள் பயன்படுத்தியதற்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லை என்றும் வழக்கிற்கு தொடர்புடைய எந்த போதைப் பொருளும் என்னிடம் இருந்து காவல்துறை கைப்பற்றவில்லை எனவும் நான் எந்த போதைப் பொருளும் பயன்படுத்தவில்லை என்று கிருஷ்ணா அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். மேலும் அதே போன்று நடிகர் srikanth திற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் எனக்கு தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அதன் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவர் அந்த மனுவில் தெரிவிக்கிறார். மேலும் கெவின் என்பவருக்கும் எனக்கும் அண்மை காலங்களில் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆண்டிற்கு பிறகு அவருடன் எந்த விதமான நட்பும் இல்லை என்றும் சில ஆண்டுகளுக்கு முன்னரே அவருடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து நான் வெளியேறிவிட்டதாகவும் அதன் பிறகு எனக்கும் கெவினிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் பழைய வாட்ஸ்அப் குரூப்புகளை வைத்து எனக்கு எதிராக காவல்துறை இந்த வழக்கை பதிவு செய்திருப்பதாக நடிகர் கிருஷ்ணா அவருடைய மனுவில் தெரிவிக்கிறார். எனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் விதிக்கக்கூடிய அனைத்து நிபந்தனைகளையும் நான் பின்பற்ற தயாராக இருப்பதாகவும் கிருஷ்ணா அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். இந்த மனு என்பது வழக்கு எண்ணிடப்பட்டு அடுத்த வாரத்திற்கு விசாரணைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனனி,
தனக்கு எதிராக இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளேன் என்று நடிகர் கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். மகேஸ்வரி, தற்போது கிருஷ்ணா ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளார். அவருக்கு ஜாமீன் கிடைக்க ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா மகேஸ்வரி?
தற்போது வரை கிருஷ்ணா தரப்பில் மனு என்பது மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக போதைப் பொருள் கடத்த கடத்தல் தொடர்பான வழக்குகளில் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு அவர்கள் சிறையில் இருக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுடைய ஜாமீன் மனு என்பது அது குறித்து முடிவு என்பது எடுக்கப்படும். தற்போது போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான நீதிமன்றம் என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வளாகத்தில் இருக்கிறது. இந்த போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இந்த மனுவை விசாரணைக்கு எடுப்பார். இந்த மனு என்பது அடுத்த வாரத்திற்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அப்போது காவல்துறை சார்பில் இவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டுமா வழங்கக்கூடாதா என்று ஒரு எதிர்ப்பு என்பது தெரிவிக்கப்படும்.
அவருடைய ஜாமீன் மனு என்பது போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டால் இந்த வழக்கு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்படும். அதன் பிறகு ஜாமீன் பெறப்படும், கொடுக்க முடியுமா முடியாதா என்பது உயர்நீதிமன்றமோ அல்லது போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றமோ முடிவு செய்யும். ஜனனி.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.